சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் துணையை சந்தித்துவிட்டு உன்னிடம் ஒன்றை கேட்கத்தான் உன் சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கிறேன். நீயும் உன் துணையும் பிரிந்து இத்தனை நாட்களும் காலமும் ஆகிவிட்டது. நீயும் ஒன்று சேர்வேன் என்று அனுதினமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் உன் துணையை பற்றி நான் பேசவே வந்திருக்கிறேன். எப்பொழுதும் நீ என்னிடம் கேட்பது என் துணை என்ன செய்கிறார், என் துணை இப்பொழுது என்ன பண்ணி கொண்டிருக்கிறார் என்று தான் நீ அதிகமாக என்னிடம் கேட்டு கேள்வியாக இருக்கிறது. அதற்கான பதிலை நான் சொல்கிறேன். உன்னை பற்றி அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அவர் சொன்ன வார்த்தைகள் என் கண்கள் கலங்கின. அது என்ன தெரியுமா? என் துணை அருமையானவர், என் துணை மிகவும் நல்லவர், என் மீது பாசமும் பற்றும் அதிகம் உள்ளவர், என்னை நன்றாக கவனிப்பவர். ஆனால் என்ன தவறு செய்தோனோ என்று தெரியவில்லை, என் வாழ்வில் இப்படி ஒரு பிரிவு வந்துவிட்டது என்று உன் துணை மிகவும் வருத்தப்பட்டார். அதை கேட்டு எனக்கே கண் கலங்கினர். உன் மீது இப்பொழுது அதீத அன்பு வைத்துள்ளார். என் துணையின் அன்பை நான் இத்தனை காலம் அனுபவிக்காமல் விட்டுவிட்டேனே என்று மிகவும் வருந்துகிறார். என்ன என் விதியோ என்று தெரியவில்லை. என் குடும்பம் இப்படி பிரிந்து விட்டது. என் அருமையான துணையை நான் இழந்து விட்டேன் என்று வருத்தப்படுகிறார். என் துணையின் உண்மையான அன்பை நான் இழந்து விட்டேன். என் துணையின் உண்மையான அன்பு இப்பொழுதுதான் எனக்கு புரிகிறது. மீண்டும் எனக்கு அந்த அன்பு கிடைக்கும் சாயப்பா என்று என்னிடம் கண்ணீர் விட்டு கேட்டுக்கொண்டார். குழந்தையே, இந்த வார்த்தையை தான் நான் இப்பொழுது உன்னிடம் சொல்ல வந்தேன். உன்னுடைய அன்பு உண்மையானது என்று உன் துணையே புரிந்துவிட்டார். நீ மகிழ்ச்சியாக இரு குழந்தையே. இத்தனை நாட்களாக இதற்குத்தானே நீ காத்து கொண்டிருந்தாய். உன் அன்பு அவருக்கு புரிந்துவிட்டது. உன் அன்பு உண்மையானது என்று அவருக்கு புரிந்துவிட்டது. அவர் வாழ்வில் உன் அன்புதான் அவருக்கு முக்கியம் என்று அவர் புரிந்து கொண்டார். உன் துணையின் மனதில் உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைத்துள்ளார். கூடிய விரைவில் உன் வாழ்க்கை மறுபடியும் மலரும். வசந்தமாய் உன் வாழ்க்கையில் வாழப்போகிறாய். உன் மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கப் போகிறது. தொலைந்த உன் வாழ்க்கையை நான் உனக்கு திருப்பி தேடி கொடுத்து விட்டேன். கூடிய விரைவில் உன் வாழ்க்கை அமையும். நீ ரசித்து வாழப்போகிறாய். அதை நீ பத்திரமாக பார்த்து கொள்வது உன் பொறுப்பு. நீயும் அவரும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பது தான் உன் பெற்றோருக்கு ஆசை, உன் சாயப்பாவிற்கும் ஆசை. நீ வாழ்ந்து காட்டு. இனி வரப்போகும் நாள் உன்னுடையது. திடீரென்று உன் துணை உன் கண்முன்னே நிற்பார்.
சந்தோஷமாக இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.